Friends, welcome to Jaya's Garden. இந்த பட்டர் கப்பில் வந்து இது வரைக்கும் பூச்சிகள் அவ்வளோவா வந்ததே கிடையாது. நானும் ரொம்ப ஹாயாக இருந்திருக்கேன். இப்போ பூச்சி மருந்து வந்து அடிக்கவே முடியலைங்க. இந்த வாரம் நான் அடிக்கலான்னு சொல்லிட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணினப்ப பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த நம்ம அடிக்கிற ஸ்ப்ரே வந்து கொஞ்சம் மக்கர் பண்ணிடுச்சு. ஸோ இந்த தடவை இன்னும் ஒரு 2 மாதம் ஆச்சு நம்ம வந்து மருந்து அடிக்காமல் தான் இருக்கோம். திடீர்னு பார்த்தாக்கா இங்கே பாருங்களேன், அழகான பூக்களில் எல்லாத்துலேயுமே அழகான ஒரு கம்பளி பூச்சியோ பூச்சியோ வருது அப்படிங்கிறத உங்களுக்கு கீழே தள்ளி விட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்களேன், ஒரு அழகான கம்பளி பூச்சி. ஏற்கனவே 2 அடித்து போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, பச்சை கலரில். இப்போ மஞ்சள் பச்சை கருப்பு கலந்து இருக்குது. ஸோ ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு மாதிரியான கம்பளி பூச்சி வருது. 3 பூச்சி இருந்திருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த கம்பளி பூச்சி, சாதாரண கம்பளி பூச்சி மாதிரி இல்லை. ஸோ மூணையும் எடுத்து அடித்து போட்டேன். இன்னும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பூச்சி மருந்து தான் அடிக்காமல் இருக்கோமே நம்ம, அதனால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூச்சி மருந்து அடிக்கிறதுக்கு ஸ்ப்ரேயர் வந்து மக்கர் பண்ணிடுச்சு. ஸோ எல்லாம் நடக்கும், எல்லாவற்றையும் சமாளித்து தான் வர வேண்டும். இருந்தாலும் அழகான பூச்சிங்கிறதுனால உங்ககிட்ட காமிச்சிட்டேன். ஓகேம்மா, பாய்.